வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து தக்காளி சாதம் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு குக்கரில் வச்சா பிடிக்காது. அதனால நான் வந்து தனியாக வைக்கிறேன். அது எப்படி செய்யலான்னு பாருங்கள். சாதத்தை வந்து வடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து அரை கிலோ அரிசி. இப்போது அதுக்கு வந்து அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். கடலை எண்ணெய் தான் அது. அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு ஒரு இலை போட்டிருக்கேன். பிரியாணி இலை போட்டு நல்லா கொஞ்சம் அது பொரிஞ்ச உடனே, சோம்பு ஜீரகம் பொரிஞ்ச உடனே பச்சை மிளகா ஒரு ரெண்டு, வரமிளகாய் ஒன்று போட்டிருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு துண்டு இஞ்சி கொஞ்சம் பெரிய துண்டாக எடுத்து பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பூண்டு வந்து நல்லா ஒரு பூண்டில் பாதி பூண்டு ஒரு ஏழு எட்டு பல்லுக்கிட்ட ரொம்ப பொடியாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன். சேர்த்து அதை நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வாசம் வாசம் வரும் அந்த அளவுக்கு அதை வறுத்து நல்லா வதக்கிக்கலாம். எப்படி கலர் மாறி இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வறுத்துட்டு இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் மாறட்டும். ஒரு லைட்டாக உப்பு சேர்த்தோன்னா நல்லா வதங்கி வந்துடும். அதோட கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். போட்டோன்னா வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கிடும். போட்டு நல்லா வதக்கி கலர் மாறட்டும் பாருங்கள். நல்லா வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு நான் வந்து ஒரு நாலு தக்காளியை பெரிய தக்காளியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சு தக்காளி போட்டுக்கலாம். அரை கிலோ சாதத்துக்கு ஒரு டம்ளர் அரிசி அது போட்டு நல்லா தக்காளியை நல்லா வணக்கி விடலாம். அதை அரைச்ச மிக்சி ஜாரை கூட லைட்டாக கழுவி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா பொடி, பட்டை கிராம்பு எல்லாம் வறுத்து அரைப்போம்ல அந்த பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதான். போட்டு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அவ்வளோதான். சில்லி பவுடர் மட்டும்தான், வேறு எதுவுமே தேவையில்லை. நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். இது வந்து சூப்பராக இருக்கும் சாதம். பிரியாணி கூட சாப்பிட மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் பிரியாணி மாதிரியே. பாருங்கள், அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கரில் வைக்கிறத விட இது மாதிரி பண்ணுறது ரொம்ப ஈஸி. நல்லாயிருக்கும், வேறு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் கொண்டு போனால் ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கேயாவது வெளியில் நம்ம கோவிலுக்கோ இல்லை எங்கேயோ வெளியில் போகிறோம், காரில் பஸ்ஸில் எங்கேயாவது ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோம், சாப்பாடு எடுத்துகிட்டு போகலான்னா இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனால் சூப்பராக இருக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இதோட ஏதோ வடையோ பக்கோடாவோ வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஒரு உருளைக்கிழங்கு வறுத்து எடுத்துகிட்டு போனாலும் சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் மேலே வர வரைக்கும் அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும், கொதிக்கட்டும். அந்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் மேலே வரட்டும். நல்லா சைட்லெல்லாம் ஒட்டி இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு நல்லா கிளறி விடலாம். நல்லா எண்ணெய் மேலே வருது. இப்போது இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். பாருங்கள், தண்ணியை சுத்தமாக இல்லாமல் கொஞ்சம் கொலகொலப்பாக ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். ரொம்ப அருமையாக இருக்கும் சாதம். பாருங்கள், செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இந்த இலையை எடுத்துருவோம். இந்த பிரியாணி இலை போட்டோம்ல, அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது சூடெல்லாம் பண்ண வேணாம், அப்படியே சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் சாதத்தில் போட்டு கிளறப்ப. அந்த எண்ணெயை ஊற்றிட்டு போதும், ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது சாதத்தை எடுத்து கொட்டி நல்லா உதிரி உதிரியாக சாதம் வடித்து வச்சுருக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். குழஞ்சிதுன்னா நல்லா இருக்காது. நல்லா போட்டு புழுங்கல் அரிசி தான் இது, பொன்னி அரிசி. நீங்கள் பச்சரிசி தான் பிடிக்கும்னாலும் பச்சரிசியை வந்து நல்லா உதிரியாக வடிச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் பச்சரிசிக்கும் வந்து இது மாதிரி போட்டு நல்லா கிளறி விடுங்க. சாதம் உடையாமல் நசுங்காமல் மெதுவாக நல்லா கிளறுங்க. அதுக்காக தான் பெரிய பாத்திரத்தில் வச்சுருக்கேன் நான். லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டு கிளறி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும் சாதம். நாங்கள் வந்து வடகம் தான் பொரித்து சாப்பிட்டோம். நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி வச்சு சாப்பிடுங்க. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கட்டாயம் செய்யுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.